எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு அருமையான லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் பூமி சேலுக்கு பார்க்குறோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம், கரெக்டாக அது கேரளாவோட பார்டர். அது அங்கிருந்து கேரளாக்குள்ளே ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த லொக்கேஷனுக்கு ரீச் பண்ணிடலாம். மெயினாக நம்ம லொக்கேஷன் பக்கத்துலேயே நிறைய ரெசார்ட்டுகள் இருக்குது. சின்ன சின்ன ரெசார்ட்டுகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் இடம் வாங்கி அழகாக ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வீக்கெண்டு வரக்கு அருமையாக வச்சுருக்காங்க. மெயினாக நல்ல ரோட் பேஸ் அமைஞ்சிருக்கு, நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. கிளைமேட் பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி கிளைமேட் மாதிரி நான் எப்பவுமே நல்லா இருக்கக்கூடிய ஏரியா. மெயினாக வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வந்து இருந்தீங்கன்னா நிம்மதியாக இருந்துட்டு போகிற மாதிரி, யார் தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, ஒரு கேரளா ஸ்டைல் வீடு. வீடு வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணல, இன்னும் பூச்சி வேலை மட்டும் பாக்கி இருக்குது. புது வீடு தான். பூச்சி வேலை மட்டும் செஞ்சு நம்ம ஒரு பெயிண்ட் பண்ணி நம்ம டேரெக்டாக குடி வர மாதிரி வச்சுக்கலாம். வீடு பாருங்கள், வேலை நடந்துட்டு இருக்கு. புது வீடு, நம்மளே வீடு வேலை முடிச்சு பால் காய்ச்சற மாதிரி வச்சுக்கலாம். உள்ளே வந்து ஒரு முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. தனி போர்வெல் இருக்குது. இபியும் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தோட்டம் ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி ஒரு சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சீட்டு மாதிரி வச்சு கேட்டு போட்டிருக்காங்க. மெயினாக சேஃப்டிக்கு அந்த குறையும் கிடையாது. ஏன்னா பக்கத்தில் நிறைய வீடுகள் ரெசார்ட் இருக்கிறதுனால நல்ல ஏரியா. அதே மாதிரி விலங்குகள் தொந்தரவெல்லாம் இந்த ஏரியாவில் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து நேரில் பக்கத்தோட விசாரித்தாலும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மெயினாக நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நீங்கள் விரும்புறீங்க, நல்ல ஒரு அருமையான ஏரியா லொக்கேஷன் தேடுறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும்.
இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் பூமியை நேரில் விசிட் பண்ணுங்கள். பூமி ஏரியா நம்ம மனசுக்கு பிடிச்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து அனுசரித்து பேசலாம். மேலும் இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த பூமியை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.